அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நம்பிக்கையின் நட்பு என்ற அழகான தலைப்புல இரு நண்பர்களின் கதையை பார்க்கப் போகின்றோம். வாங்க, கதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அலிம் மற்றும் ஹசீபா என்ற சிறுவர்கள் சிறிய கிராமத்தில் தோழர்களாக வாழ்ந்தனர். அலிம் எப்போதும் சின்ன சின்ன பிரச்சனைகளிலும் நம்பிக்கையை இழந்து விடுவான். ஒரு நாள் காடுபாதை வழியாக இருவரும் பள்ளிக்குச் சென்றனர். அப்போது மழை பெய்து குளிர்ந்தது. மழையில் வழி தவறிவிட்டார்கள். அலிம் பயந்து, நாம் வீடு திரும்ப முடியாது என்று கூறினான். ஆனால் ஹசீபா அவனை தைரியப்படுத்தி, நாம் இறைவனிடம் நம்பிக்கையுடன் துவா செய்வோம் என்றார். இருவரும் துவா செய்து கொண்டு இருந்தனர். அந்த நொடியே ஒரு மனிதரை இறைவன் வழி காட்ட அனுப்பி வைத்தான். அவர் அவர்களை வீட்டிற்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றார். அலிம் அதிர்ச்சி அடைந்தான். ஹசீபா நம்பிக்கையுடன் துவா செய்தான். இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிடமாட்டான் என்றார். அந்த நாளில் இருந்து அலிம் நம்பிக்கையை இழக்காமல் எல்லா பிரச்சனைகளையும் சந்திக்க கற்றுக்கொண்டான். இருவரும் நம்பிக்கையின் நட்பால் இணைந்தனர்.